ஒண்ணு விடுப்பா, டக்குனு ஒரே அவன் வருது
ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேங்க.
இன்னும் ஒரு ஆள் என் கூட வருவான்னு சொல்றாங்க.
சரி ஓகே, நாளைக்கு நடக்கக்கூடிய கேரளா லாட்ரி
வான்னு சொல்றாங்க.
கெஸ்ஸிங்க வீடியோ பார்க்க போகிறோம் இப்போ நம்ம KL winning சேனலில்.
பிருத்விராஜ் எங்கன்னு கேட்கிறாரு அவரு. கேட்கிறார், பிருத்விராஜ் எங்கப்பான்னு கேட்டாரு.
ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா அங்கதான் இருக்கேன் காலைல
சரி ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அவர் எங்கப்பா அப்படிங்கிறாரு. நான் இன்னொரு ஆள் வருவான்னு
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு மே 1 தொழிலாளர் தினம்
இல்லப்பா பிருத்விராஜ் வந்தாலும்
அன்றைக்கி ஹாலிடே, அன்றைக்கி லீவ் விட்ருக்காங்க. சரி ஓகே, ரெண்டாம் தேதி உள்ள கெஸ்ஸிங்க பார்த்துடலாம்.
அந்த மாதிரிலாம் நான் ஏதாவது சொன்னேன் அவன்கிட்ட நீ சொல்லு. இல்லை அவரு நான் வந்து ஒரு ஃபோன் அடிச்சு பேச மாட்டாங்கன்னா
இப்போ ரெண்டாம் தேதி உள்ள கெஸ்ஸிங்க பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கான கெஸ்ஸிங் நம்ம நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க. ஏ போர்டுக்கான கெஸ்ஸிங் நம்பர்
நானும் பேசுறேன், நானும் நிறைய பிரச்சனை
ஏ போர்டு 3. ஓகேங்களா? A board 3,
என்னப்பா நான் எதுவும் சொல்றேன் இல்லப்பா, நான் சொன்னா அது தப்பா தான் தெரியும்.
B board
நீ வேற, நீ இன்னொன்னு தெரிஞ்சுக்க
5.
அப்பா, இன்னொன்னு
ஓகேங்களா? B board 5. Single shot single number தான் நம்மக்கிட்ட போதும். நம்ம சேனல் நல்லா வாட்ச் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணி பாருங்கள், ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். சரி ஓகே, அடுத்து சி போர்டு போயிடலாம்.
சரி பாய். சார்ஜ் இரு, சார்ஜ் செல்லு போன் கட் ஆகணும்.
சி போர்டு 3
இல்லை கட் ஆகும் இல்லை, பெஸ்ட்டாக இருக்கும்.
3 தாங்க. ஓகே, நமக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர் பார்த்தோம்னா அன்றைக்கி
நான் சொல்றேன்ல, நான் சார்ஜ் ரொம்ப ஐயோ அப்பா, நான் என்னப்பா சொல்றேன், இல்லப்பா பேசலங்கும் போது அப்ப நானா இதுவரை ஊருக்கு போனான், ஒரு நாள் போன் அடிச்சு போனான்னு கேட்கறாங்க.
ஆல் போர்டு 3ங்க அன்றைக்கி. நாளைக்கு 2ஆம் தேதி மே 2 நாளைக்கு Kerala lottery winning number winning tips.
அப்பா போய் காப்பி போட்டுவாங்க, Tea சாப்பிட்டு.
ஓகேங்களா? சிங்கிள் ஷாட் நம்பரு 353.
அப்ப என்ன அப்ப பழக்கன்ற மாதிரி நானா போன் அடிச்சு அப்ப நாங்க மறந்துட்டு சொல்றேன், மறந்துட்டு சொன்னாங்கன்னா நம்ம தாண்டா போன் அடிச்சு நம்ம ஏன்ப்பா பொண்டாட்டியா
சிங்கிள் ஷாட்டில் வந்துட்டு 353. ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 3. ஓகேங்களா? இது ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
இப்ப எல்லாரும் கரெக்டாக தானே இருக்காங்க. அப்ப நாங்க
கமெண்ட் பண்ணுங்கள்.
அவனு அவன்கிட்ட சொன்னேன், அப்பா அப்ப அவங்க என்னமோ வேலையை பாக்குறாங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க.
நம்ம எல்லோரும் மாரி நம்ம வந்துட்டு ஒரு போர்டுக்கு வந்துட்டு ஒரு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம்.
அப்ப நான் சொல்றதுதான் அந்த வேலையை செய்யணும், அதானே உண்மை தானே?
ஆல் போர்டுக்கு ஒரு நம்பர் தான் கொடுக்குறோம். ஒரு சிங்கிள் ஷாட் ஒரு நம்பர் தான் கொடுக்குறோம். ஓகேங்களா? வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள்.
அது தானே. அப்ப நான் என்ன செய்யணும்? நான் என்ன என்னோட கேள்வி அப்படிதான் என்னோட கேள்வி அப்படிதான் வருது.
ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட் நம்பர் பார்த்தீங்கன்னா
அப்ப எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு சொல்லு. நான் வீட்டுக்கு வர என் பொண்டாட்டி கூட பேசி எனக்கு என்னடா இருக்கு?
353. ஓகேங்களா? சரி ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, all friends, okay, good night, bye, enjoy.